இன்று நாம் பேசப்போவது ஒரு சமூக ரீதியாக மிக முக்கியமான விடயத்தை பற்றி. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பெண் மற்றும் ஒரு பெண் அதிகாரிக்கு இடையே நடந்த உரையாடல் தான். அந்த உரையாடல் சமூக ஊடகங்களில் பரவி பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது.
මොකද ඉතින්? මම ඉතින් චාමන් වෙන්න එපා නේද? මැනේජර් බෑ කියලා එක මං කරන්නේ. ඒක තේරුම් ගන්නකෝ අනේ රිංගා. හරිද? අපිට සල්ලි විසිට් යන්නේ වියදම් කරලා සල්ලි තියෙන හින්දා විසිට් යන්නේ නේද? මහත්තයා. තේරුම් ගන්න පොඩි රිංගක් අනේ. මට නම් බෑ මං යනවා ඉතින් මේ විසිට් යන්න මේ බැලලා නතර කරලා ඕන කෙනෙක් ෆ්ලයිට් එක යන්න.
මිස් එතකොට ටුවර් එකක්වත් යන්න බැරිද මිස් එතකොට?
ලේඩිස් යවන්නේ නැහැ මිස් ඒක. පිරිමියන් නම් යවනවා ලේඩිස්ලට එම්බසි තහවුරු තියෙන්න ඕන.
අපේ අතින් වියදම් කරගෙනවත් බැරිද යන්න?
නැත්තම් හස්බන්ඩ්ලා ඉන්න ඒ වගේ ප්‍රශ්න තියන්න පුළුවන්.
அந்த பெண்ணை தடுக்க அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்ற கேள்விகள் எழுந்த வண்ணமே இருக்கின்றன. ஆனால் இதற்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் விளக்கம் கொடுத்திருக்கிறது. இது 2023 நடந்த சம்பவம். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இலங்கை பெண் ஒருவருக்கும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அதிகாரி ஒருவருக்கும் இடையிலான உரையாடலை காட்டும் காணொலிதான் சமூக ஊடகங்களில் பரவி வருவதாகவும், இது 2023 ஆண்டு நடந்தது என்றும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் சிலர் மியன்மார், தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு சுற்றுலா விசாவில் சென்று மனித கடத்தல் வலைகளில் சிக்கிக் கொண்டனர். பல்வேறு மோசடிகள் ஒரு பகுதியாக இலங்கையர்கள் மியன்மார் மற்றும் தாய்லாந்துக்கு விசிட் விசாக்களில் பயணம் செய்வதை தடுக்க சிறப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட காலகட்டத்தில்தான் இந்த சம்பவம் நடந்ததாக அவர் கூறியிருக்கிறார். அந்த சூழலில் அதிகாரிகள் அந்த பெண்ணை எச்சரிக்க சொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆகவே இது ஒரு விசாரணை உரையாடல். எனவே பெண்கள் செல்லக்கூடாது என்ற பொதுவான தடை அல்ல. ஆனால் இந்த சம்பவம் ஒரு பெரிய விவாதத்தை உருவாக்கி இருக்கிறது. ஒரு பெண் தனியாக வெளிநாடு போகிறாள் என்றாலே சந்தேகம் ஏற்படுகிறதா? இது ஒரு சமூக மனநிலையா அல்லது ஒரு பாதுகாப்பு பயமா என்ற கேள்விகளுக்கு பார்க்கலாம் விடையை. எந்த நாட்டிலும் சட்டப்படி செல்லும் ஆவணங்கள் இருந்தால், அதாவது பாஸ்போர்ட், விசா, வேலை ஒப்பந்தம் இருந்தால் அவரை தடுக்க முடியாது. அதிகாரி ஒருவர் போகக்கூடாது என்று கூறுவது அவரது சட்ட வரம்பை மீறுவது. ஆனால் அவர் ஆபத்து இருக்கலாம் என்று எச்சரிப்பது சரியான ஒரு விடயம். பாதுகாப்பு அறிவுரைக்கும் தடைக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கிறது. சிலர் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு என்று சொல்லி பெண்களை ஏமாற்றி மனித கடத்தல் வலைகளில் சிக்க வைக்கிறார்கள். குறிப்பாக இணையத்தின் மூலமாகவே பல பேக் ஜாப்ஸ் ஆஃபர்ஸ் வருகின்றன. உயர் சம்பளம், இலவச தங்குமிடம் என்று சொல்வார்கள். ஆனால் சென்றதும் பாஸ்போர்ட் பறிமுதல், வேலை வற்புறுத்தல், சில சமயம் விபச்சார வலைகளிலும் சிக்கக்கூடும். அப்படியான ஒருவருக்கு உண்மையான ஜாப் ஆஃபர் என்பதை கண்டறிய என்ன செய்யலாம்?
முதலில் அந்த நிறுவனம் அரசாங்கம் அங்கீகரித்ததா என்பதை சரிபார்க்க வேண்டும். இலங்கை வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு அல்லது உங்கள் நாட்டின் அதிகாரப்பூர்வ தளங்களில் அந்த முகவரின் பெயர் பதிவு செய்யப்பட்டதா என்று பார்க்க வேண்டும். முன்னர் அந்த நாட்டில் வேலை செய்தவர்கள் அல்லது உங்கள் உறவுகள் மூலம் உறுதி செய்ய வேண்டும். யாரிடமும் உங்கள் பாஸ்போர்ட்டை கொடுக்க கூடாது. வெளிநாட்டில் பெண்கள் எதிர்கொள்ளும் சவால்களை பார்க்கலாம். ஒரு பெண் தனியாக வெளிநாடு சென்றால் என்னென்ன சவால்கள் வரலாம், அதனை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக பாதுகாப்பு பிரச்சினை. அறியாத மொழி, அறியாத இடம், தெரியாத சூழல், மோசடி, திருட்டு, தொந்தரவு போன்றவன இடம்பெறக்கூடும். அடுத்தது மனித கடத்தல் அபாயம். நல்ல வேலை என்ற பெயரில் ஏமாற்றம் அடையக்கூடும். அடுத்தது வாழ்வாதார சிரமம், தங்குமிடம் இல்லை, செலவுகள் அதிகமாகவே காணப்படும். அடுத்தது கலாச்சாரம் மற்றும் மொழி தடைகள், ஆடை, பழக்க வழக்கத்தில் வேறுபாடு போன்றன காணப்படும். அடுத்தது சட்ட பிரச்சனை, விசா மீறல், ஆவணப்பிழை இருந்தால் கட்டாயம் பிரச்சனை ஏற்படக்கூடும். அடுத்தது மனநலம் மற்றும் தனிமை, குடும்பம் இல்லாமை, மன அழுத்தம், பயம். அதனால்தான் வெளிநாடு செல்லும் முன் முழு தகவல்களையும் தெரிந்து தயாராக போவது அவசியமாக பார்க்கப்படுகிறது. இங்கே ஒரு பெரிய சமூக மனநிலை இருக்கிறது. பெண்கள் வெளிநாடு சென்றால் ஆபத்து என்று முன்கூட்டியே தீர்மானம் எடுத்து விடுவார்கள். ஆனால் ஆண்களும் மோசடிகளில் சிக்கிறார்கள் அல்லவா? அப்படியானால் இது பெண் ஆண் பிரச்சனை அல்ல, பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சனை. பெண்களின் சுதந்திரம் ஒரு உரிமை, அதை பாதுகாப்பதற்கு சட்டம் இருக்கிறது. அதை நம்பி பயணிக்கவும், ஆனால் விழிப்புடன் இருக்கவும். வெளிநாட்டு வேலைக்கு செல்லும் முன் ஒரு டார்கெட் வைத்துக் கொள்ளுங்கள். சம்பாதித்து திரும்பி வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டும். ஆசையோ பணமோ மட்டுமே நோக்கமாக இருந்தால் ஆபத்து அதிகமாக காணப்படும். நண்பர்களே, வெளிநாடு செல்லும் கனவு தவறில்லை, ஆனால் விழிப்புணர்வும் பாதுகாப்பும் அவசியம். பணம் முக்கியம், ஆனால் வாழ்க்கை அதை விட முக்கியம். உங்கள் அனுபவம், உடல் நலம், உறவுகள் இவை பணத்தால் வாங்க முடியாதவை. அவதானமாக செல்லுங்கள், அறிவுடன் முடிவெடுங்கள். அப்போதுதான் உங்கள் கனவு ஒரு நிஜ வெற்றியாக மாறும். மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய சிந்தனையுடன், ஒரு புதிய தகவலுடனும்.